அவனுங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி கொன்றாங்க. அவன் நடந்துக்கிறான். போலீஸ்காரன் தானே அவுக்கணும். அவன் எப்படி அவுக்கணும்? இவனுக்கு அவுக்கிறது என்ன உரிமை இருக்கு? இவனுக்கு அறுக்கிறது என்ன உரிமை இருக்கு? உரிமை இருக்குது.
நேத்து என் பிள்ளைக்கு நான் போன் அடிச்சேல, போன் அடிச்சாம இருந்துகிட்டு அதுக்கப்புறம் பத்து மணி போல மணியை பார்த்தேன். போன் அடிச்சா நைட்டு வேலை பார்த்துட்டு வருவாளே உறங்கட்டு சொல்லிக்கிட்டு விட்டுட்டேன். ஒரு பன்னிரெண்டே காலு மணி இருக்கும். யூலின் எனக்கு போன் பண்ணி உங்க அம்மாவா நாடு தூங்கிச்சா சொல்லிக்கிட்டு சிரிச்சான்.
சிரிச்சான் சிரிச்சான்.
அன்னை ஆஸ்பத்திரியில இருக்கியா நக்கல் பண்ணி சிரிச்சான். சிரிச்ச உடனே என் பிள்ளை சாவேல உயிரோட இருக்கியான்னு சொல்லிட்டு போனேன்.
நம்பல, அவன் நம்பல.
இவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கணும்.
எடுக்கணும், கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கணும், பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும், பண்ணணும்.
கண்டிப்பா எடுக்கணும் சார், கண்டிப்பா. அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு ஆக்கணும்.
இவங்களே அவுத்து கொண்டு.
இது சார், இது அடிச்சு கொன்னது, வேற ஒண்ணுமே இல்ல.
சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட ஆறு பேர் ஆறு பேர் ஆறு பேருக்கு அரெஸ்ட் பண்ணணும்.
சம்பந்தப்பட்ட ஆறு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்க, ஜெயிலுக்கு கொண்டு போங்க.
அவனுங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி கொன்றாங்க. அவன் நடந்துக்கிறான். போலீஸ்காரன் தானே அவுக்கணும். அவன் எப்படி அவுக்கணும்? இவனுக்கு அவுக்கிறது என்ன உரிமை இருக்கு? இவனுக்கு அறுக்கிறது என்ன உரிமை இருக்கு? உரிமை இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.